திருக்குறளில் நெக்ஸ்ட் அதிகாரம் கல்வி பார்க்கலாங்க. கல்வி எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு செவன்த்து புக்கில் தேர்ட் டேர்மில் இருக்குங்க. இது பொருட்பால் அதிகாரத்தில் வருது. கற்க, ஃபஸ்ட் திருக்குறள், கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. இது நம்ம எல்லாருக்குமே பொருள் தெரிஞ்ச திருக்குறள் தான், நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். கசடற அப்படின்னா கசடு கூட்டல் அற, க குட் கசடுனா குற்றம், அறனா குற்றமற்ற. ஓகேங்களா? கற்க அப்படின்னா கற்க கசடறனா குட் எப்படி கற்கணும்? குற்றமற்று கற்கணும். ஓகேங்களா? கற்க கசடறனா க கற்க எப்படி கற்கணும்னா கசடற குற்றமற்று கற்க வேண்டும். கற்பவை, அந்த கற்பவை வந்து கற்ற பின்னால் என்ன பண்ணால் நிறுத்திக்கணும், மனசில் நிறுத்திட்டு அதற்கேற்ற மாதிரி நடக்கணும். நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. பொருள் பாருங்கள், நூல்களை குற்றமற கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்கள், இதுவும் ஃபேமஸான திருக்குறள் தான். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இங்கே எண்ணுனா எண்கள், அதாவது கணக்கு போட்டு எண்கள் கணக்கு அந்த மாதிரி. எழுத்து அப்படின்னா இலக்கண இலக்கியங்கள். சரிங்களா? எண்ணென்ப எண்ணென்ப ஏனை எழுத்தென்பம் எண்கள், அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா எழுத்து. இது ரெண்டுமே வந்து கண் என்ப, இது ரெண்டுமே கண் மாதிரி யாருக்கு? வாழும் உயிர்க்கு. ஓகேங்களா? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. எண்கள், அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா எழுத்து, இந்த ரெண்டும் கண் யாருக்கு? வாழும் உயிர்க்கு. ஓகேங்களா? பொருள் பாருங்க, எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என கூறுவர். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. நெக்ஸ்ட் திருக்குறள், கண் உடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர். கண்ணுடையவர் என்போர் கற்றோர். கண்ணுடையவர் யாருன்னா கற்றோர்கள், முகத்திரண்டு புண்ணுடையவர் யாருன்னா கல்லாதவர். ஓகேங்களா? பொருளே இதுக்கு தேவையில்லைங்க, அப்படியே புரியுதுங்களா? கண் உடையவர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையவர் யாரு? கல்லாதவர். அதுதான் கொடுத்துருக்காங்க. கல்வி கற்றவர் பொருள் பாருங்க, கல்வி கற்றவர் கண்ணுடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? இந்த பொருள் இல்லாமல் அப்படியே டைரெக்டாக புரியுற மாதிரி இருக்கு இல்லைங்களா? கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர். நெக்ஸ்ட் திருக்குறளுங்க, இதுவும் ஒரு முக்கியமான திருக்குறள். ஒப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். ஒப்ப அப்படின்னா மகிழ, மகிழ தலை கூடினா ஒன்று சேர்ந்து மகிழ ஒன்று சேர்ந்து உள்ளத்தால் மன வருத்தத்தோடு பிரிவதே அனைத்தே புலவர் தொழில். புலவர் அப்படின்னாலும் இந்த கற்றறிந்தவர்களோட இயல்புனாலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஓப்ப தலைக்குடி. ஓப்ப தலைக்குடினா என்ன? மகிழ ஒன்று சே மகிழ் ஒன்று சேரும்போது ரொம்ப மகிழ்வாங்க, பிரியும் போது உள்ளத்தால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. யார் அப்படின்னா புலவர்கள், கற்றறிந்தவர்கள் அப்படின்றது தான் இதோட பொருள். ஓகேங்களா? ஓப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். பொருள் பாருங்க. அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும் அவர்களை விட்டு பிரியும் போது இனி அவரை எப்போது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல். உடையார்னா இங்கே செல்வம், சரிங்களா? செல்வம் உடையார் முன், செல்வம் வச்சிட்டு இருக்கவங்க முன்னாடி, இல்லார் போல்னா இல்லாதவர்கள், அதாவது ஏழைகள் போல் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி ஏ கவலை ஏ கற்றும்னா கவலைப்பட்டு கற்றார்கள் முன் பணிந்து கற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடையரே கல்லாதவர். இங்கே கடையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடையர்னா தாழ்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் தான் கல்லாதவர்கள். சரிங்களா? எப்படி சொல்கிறாருன்னா உடையார் முன் உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையாரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல், செல்வம் உடையவர்கள் முன் இல்லாதவர்கள் வறியவர்கள் இருப்பது போல கற்றறிந்தவர்கள் மூலம் கவலைப்பட்டு கற்க வேண்டும். அந்த க கடையரே கல்லாதவர், அந்த மாதிரி தாழ்ந்தவர் தான் கல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். அங்கே பாருங்கள், செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட் கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். கடையர்னா தாழ்ந்தவர். ஓகேங்களா? கல்லாதவர் கடையரைனா கடையர்னா இங்கே தாழ்ந்தவர், கடையரே கல்லாதவர். அந்த தாழ்ந்தவர் தான் அந்த மாதிரி கற்க மாட்டாங்க. செ எப்படி கற் எப்படி செல்வம் உடையார் முன் ஏழைகள் கவலைப்பட்டு இருந்து இருக்காங்களோ அதே மாதிரி கற்றார் முன் அதே மாதிரி இருந்து கற்கணும். அப்படி கற்க கடை தாழ்ந்தவன் தான் அந்த மாதிரி கற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். உடையார் முன் இல்லார் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு திருக்குறளும் ஃபேமஸான திருக்குறளுங்க. தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. ஒரு சில திருக்குறள்லாம் டைரெக்டாக பொருள் விளங்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த திருக்குறளும். தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவுக்கு, நம்ம எவ்வளோ தோண்டுறோமோ அந்த அளவுக்கு தண்ணி வரும் அப்படி தானே. கிண கேணினா கிணறு, மணற் கிணத்துல வந்து நம்ம எவ்வளோ தோன்றமோ அவ்வளோ நீர் வரும். அதே மாதிரி மாந்தர்கள் எவ்வளோ படிக்கிறாங்களோ அவ்வளோ அறிவு ஊறும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? இது தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. மாந்தர்னா தெரியும் நம்மளுக்கு, மக்கள். ஓகேங்களா? பொருள் பாருங்க. மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும், அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள், யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. சாந்துணையும்னா சாகும் வரையிலும். எவன் இங்கே வந்து யாதானும் யா யாதாக இருந்தாலும் தன்னா நாடாமல்னா தன்னாடாகும், ஊர்னா தன் ஊராகும் என்று இருக்கும்போது, இன்னொருவன் என்று இருக்கும்போது சாகும் வரையில் கல்லாமல் இரு கல்லாதவாறு, சாகும் வரையில் கல்லாமல் இருப்பது ஏன் அப்படின்னு கேட்குறாருங்க. ஓகேங்களா? யாதானும் நாடாமல், எதா இருந்தாலும் அது அவனுக்கு தன்னாடாகுது. அதாவது நாடாமல் ஊறாமல், தன்னாடு தன்னூருன்னு ஆகுது. இது தெரிஞ்சிருந்தும் என் என்னொருவன்னா எந்த காரணத்தினால், என்னொருவன் எந்த காரணத்தினால் சாந்துணையும்னா சாகும் வரையிலும் கல்லாதவாறு, சாகும் வரையுமே கல்லாமல் இருப்பது ஏன் அப்படின்னு கொஷின் மாதிரி கேட்குறாங்க. யாதானும் நாடாமால் ஊரோ ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. கற்றவனுக்கு எந்த நாடும், அதுதான் யாதானும், எந்த நாடும் தன்னாடு, யா எந்த ஊரும் தன் ஊர் என்று இருந்தும் இதை அறிந்தும்னா என்ன ஒருவன், அதுக்கு வேணும்னா இதை அறிந்தும் சிலர் சாகும் வரை க சாந்துணையும்னா சாகும் வரையிலும் கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு கேட்குறாருங்க. நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா, ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒருமை கண்ணா ஒரு பிறவியில் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும்னா இனி எழும் பிறவிகளிலும் ஏமாப்புனா பாதுகாப்பை தரும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. பொருள் பாருங்க. ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி எழும் பிறவிகளுக்கு பாதுகாப்பை பாதுகாப்பை தரும். சொற்பொருள் பார்த்தீங்கன்னா ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். ஓகேங்களா? தாம் இன்பு தாம் இன்பம் அடைந்து கல்வியால் வந்து தாம் முதல்ல இன்பம் அடைஞ்சு அப்புறம் உள் உலகம் வந்து அதனால் இன்புறதை கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் அப்படி. காமுறுவர் அப்படின்னா இங்கே விரும்புபவர், கல்வியை விருந்து க கல்வியை விரும்புபவர் வந்து மேலும் கற்றறிவாங்களாம், மேலும் நிறைய கற்கணும் அப்படின்னு விரும்புவாங்க அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார்.
தாங்கள் இன்பமடையும் கல்வியால் உலகம் இன்பமடைவதனை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விளம்புவர். ஓகேங்களா? தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாம் கல்வியால் இன்புற்று அதை கண்டு உலகம் இன்புறுவதை கண்டு க விரும்புவர். கற்றறிந்தவர் இன்னும் கற்கணும்னு விரும்புவாங்களாம். ஓகேங்களா? லாஸ்ட் திருக்குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இங்கே விழுச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம், மாடு அப்படின்னா செல்வம். ஓகேங்களா? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. அப்போ கேடில் விழுச்செல்வம்னா என்ன வரும்? ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆகா. ஓகேங்களா? மாடல்னா செல்வம் ஆகாது மற்றவை அப்படின்னு அர்த்தம். கேடில் விழுச்செல்வம், ஒருத்தருக்கு வந்து சிறந்த செல்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி செல்வம் தான். சரிங்களா? அதுதான் கேடில் விழுச்செல்வம் கல்வினா ஒருத்தருக்கு மி சிறந்த க செல்வம் வந்து கல்வி செல்வம். ஒருவருக்கு மாடல்ல அப்படின்னா மாடுன்றதும் செல்வம் தான். மாடல்னா செல்வம் ஆகாது மற்றையவை, மற்ற எல்லாமே செல்வம் ஆகாதுன்னு சொல்கிறார். ஓகேங்களா? பொருள் பாருங்கள். ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் கல்வி சிறந்த செல்வங்கள் ஆக மாட்டான். நன்றி.